ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
பிரச்சனைகள் துன்பங்கள் தீர வேண்டும் என்பதற்காக சில பரிகாரங்கள் வேண்டுதல்களை நாம் செய்வதுண்டு. இருந்தாலும் நாம் செய்யும் பரிகாரம் பலன் தருமா, நம்முடைய துன்ப நிலை மாறுமா என்ற குழப்பம் சந்தேகம் பலருக்கும் மனதில் ஏற்படுவது உண்டு. ஆனால் நாம் பரிகாரம் செய்து கொண்டிருக்கும் போது அல்லது பரிகாரம் செய்து முடித்த உடனேயே சில அறிகுறிகள் அல்லது சகுனங்கள் ஏற்பட்டால் நம்முடைய பரிகாரங்கள் நிச்சயம் பலன் தரும் என்று சொல்லப்படுகின்றது. ஜாதகத்தில் தோஷங்கள் இருப்பதாக கூறப்படும் போது அதனை நீக்க பலரும் கோவில்கள், மந்திரங்கள் என தர்மங்கள் என பரிகாரங்கள் மேற்கொள்கிறார்கள். எந்த பிரச்சனை என்றாலும் அதன் கெடு பலன்கள் குறைவதற்கும் நன்மைகள் நடைபெறுவதற்கும் சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருக்கும் தடை விலகுவதற்கும் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வதுண்டு. ஆனால் நாம் செய்கின்ற பரிகாரம் உண்மையில் பலன் தருமா என்ற சந்தேகம் மனதில் எழுவது இயல்பே. சாஸ்திரங்களில் கூறப்படுவது என்னவென்றால், பரிகாரம் செய்யும் அதே தருணத்தில் தோன்றும் சில சகுனங்கள் அந்த பரிகாரம் பலிக்குமா இல்லையா என்பதை உணர்த்தும். இந்த சகுனங்களில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு உங்களுக்கு ஏற்பட்டால் கூட நீங்கள் செய்யும் பரிகாரம் நிச்சயம் பலன் தரும் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். மணி ஒலிப்பது பரிகாரம் பலிக்கும் என கூறும் பனிரெண்டு சகுனங்கள். பூஜை அல்லது கோவில் மணி ஒலி. பரிகாரம் செய்யும் நேரத்தில் கோயில் மணி அல்லது பூஜை மணி ஒலிப்பது இறை அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதற்கான நிச்சயமான அறிகுறி. இரண்டு, கோவில் பிரசாதம் கிடைப்பது. நீங்கள் பரிகாரம் செய்து முடித்துவிட்டு வந்ததும் யாராவது திடீரென்று பிரசாதம் வழங்கினால் உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்பட்டது என்று அடையாளம். மூன்று, மந்திர ஒலி அல்லது பக்தி பாடல் கேட்பது. எங்கிருந்தோ மந்திரம் அல்லது பக்தி பாடல் காதில் விழுந்தால் அது பரிகாரம் பலிக்கப் போகிறது என்பதற்கான நல்ல குறி. நான்கு, அர்ச்சகர் தோன்றுவது. பரிகாரம் செய்யும் சமயத்தில் கோவில் அர்ச்சகரை காண்பது தேவதையின் அனுக்கிரக சின்னம். ஐந்து, குளித்து வரும் ஒருவரை காண்பது. தூய்மை, சுத்தம், மன நிம்மதி இவை பரிகார வெற்றியின் அடையாளங்கள். சுத்தம் குளித்து முடித்து குளத்திலிருந்து வரும் ஒருவரை காண்பது சிறப்பானது. ஆறு, தெய்வப்படம் அல்லது விக்கிரகம் கண்ணில் படுவது. எந்த தெய்வத்தின் உருவம் கண்ணில் பட்டதோ அந்த தெய்வத்தை வழிபட்டால் பரிகாரம் நிறைவேறும். ஏழு, தெய்வ நாமம் காதில் விழுவது. யாராவது தெய்வத்தின் பெயரை உச்சரித்து கேட்டால் அந்த தெய்வம் அருளால் உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும்.
எட்டு, யாசகர் அல்லது தானம் கேட்பவர் தோன்றுவது. தானம் செய்வதன் மூலம் பரிகாரத் தடைகள் விலகும். ஒன்பது, சலவை தொழிலாளியை காண்பது. வஸ்திர தானம் செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் சகுனம். பத்து, தேவையான பொருட்கள் கேட்டு யாராவது வருவது. அவர்கள் கேட்கும் பொருள் அல்லது அதற்கு சமமான தானம் செய்தால் பரிகாரம் நிறைவேறும். பதினொன்று, தெய்வீக சின்னங்கள் அல்லது பறவைகளை காண்பது. தெய்வீக சின்னங்கள் அல்லது தெய்வீக தன்மை கொண்ட மயில், கிளி போன்ற பறவைகளை காண்பது நல்ல சகுனமாகும். பனிரெண்டு, மனதில் திடீரென்று அமைதி ஏற்படுதல். எந்த வெளிப்படையான காரணமும் இல்லாமல் மனம் சாந்தமாக மாறினால் அது பரிகாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான உயர்ந்த சகுனம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.